ச்சே, ரொம்ப இதா இருக்கு. அதாவது என்ன, நேத்து ஆராதனைக்கு போயிருக்கோம், எப்பயும் நம்ம சத்தம் ரொம்ப சவுண்டா இருக்கும் ஒர்ஷிப் டைம்ல. நேத்து வாயை திறந்து பாட்டே பாட முடியல. எல்லாமே நல்லா தெரிஞ்ச பாட்டு, உற்சாகமா சபையே ஆராதிக்குது. நம்மளால மட்டும் வாயை திறக்க முடியலையே. வாயில பிளாஸ்டர் ஒட்டின மாதிரில நான் நின்னுட்டு இருந்தேன். ஸ்பிரிச்சுவலா பார்த்தா வாயே எனக்கு வரலையே, என்னமோ நடக்கிற மாதிரி இருக்கு. அது மாதிரி எப்பயும் நல்லா உற்சாகமா ஜெபம் பண்ணுவேன், அதுவும் பண்ண முடியல. பைபிள் எடுத்து வாசிக்கணும்னு நினைச்சேன், அதுவும் பண்ண முடியல. என்னதான் ஆனா சத்துரு ஏதோ என் கூட போராடுறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா என்னால நான் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றேன். எனக்கு ஜெபிக்கவும் மூடு இல்ல, துதிக்கவும் வாய் வர மாட்டேங்குது, பைபிள் வாசிக்கவும் முடியல. சரி, நம்ம பாஸ்டமாக்காவது அடிப்போம். பாஸ்டமா பிஸியா இருக்காங்களே. சரி, பாஸ்டமா பாவம் தான். ஏன்னா நம்மள மாதிரி எத்தனை விசுவாசிங்க இருப்பாங்க, எல்லா நேரமும் அவங்களும் ஃப்ரீயா இருக்க மாட்டாங்கல்ல. சரி, ஆனா பாஸ்டமா வந்து எப்பயுமே ஒரு வசனம் சொல்லுவாங்க. நாங்க வந்து பிஸியா இருந்தானாலும் ஆவியானவர் வந்து எப்பயுமே உங்களுக்கு அவைலபிளா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து பாஸ்டமா நான் சப்போஸ் இல்லாட்டினா கூட நீங்க வந்து ஆவியானவர்கிட்ட வந்து நீங்க உதவி கேளுங்க, நிச்சயமா ஆவியான உதவி செய்வான்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் கொடுத்து நான் கேட்டிருக்கேன். சரி, அந்த வசனத்தை படிப்போம். ரோமர் 8:26. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த வசனம் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. அதாவது நம்ம சம்டைம்ஸ் நமக்கு வந்து என்ன வேண்டும்னே தெரிய மாட்டேங்குது. அந்த டைம் ஆவியானவரா நமக்காக ஹெல்ப் பண்றாருன்னு சொல்றாங்க. நம்ம ஆவியானவர்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்போம். ரொம்ப ரொம்ப தூக்கம் வருது, சரி இருந்தாலும் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு ஆவியானவர்கிட்ட ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு கேட்போம். ஆவியானவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா பிதாவே உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. ஆவியானவரே எனக்காக உதவி செய்யுங்க. எனக்கு இந்த நேரத்தை நான் எப்படி ஜெபிக்கணும் கூட எனக்கு தெரியல, என்னால வாயை கூட எனக்கு சரியா திறக்க முடியல, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க. இந்த நேரத்தை நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியல, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல, நான் எப்படி அடுத்த கட்டம் போறேன்னு தெரியல. ஆண்டவரே எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரே தேற்றர வாழனே எனக்கு ஒரு ஆலோசனை தந்து எனக்கு வழிநடத்துங்க. நான் இந்த நேரத்துல நான் தூக்கத்துக்கு போறேன், எந்த கெட்ட சொப்பனங்கள் வராதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு இன்னைக்கு, எவ்வளவு வேலை வந்துச்சு. அப்பா கொஞ்ச நேரம் தூங்குவோம். அப்பா.
ஹலோ, சொல்லுப்பா ஜோசப்பு. என்ன என்ன இந்த பக்கம்? என்ன நீங்களாம் இந்த பக்கம் வரமாட்டீங்களே, என்ன இந்த பக்கம்? யாரு உங்க ஊர்லயா? அப்படியா, அந்த பொண்ணா? ஆமா ஆமா ஆமா, நீ அக்கா அக்கான்னு சொல்லுவியே அந்த பொண்ணா? என்னவா வீடு கட்டிட்டாளாக்கும்? சரி, இப்ப என்ன வீடு கட்டினா என்ன உனக்கு என்ன?
சரி, வீடு வாங்கியாச்சு, கார் வாங்கியாச்சு. அப்புறம் நல்ல வேலை கிடைச்சிச்சு, கவர்மெண்ட் வேலையா? பரவாயில்லையே. இப்ப என்ன மேட்ரு, எதுக்கு இங்க வந்திருக்க அது சொல்லு. அப்படியா? அது பண்ணணுமா? சரி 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 சரி. முன்னேற்றத்தை இப்ப நல்லா முன்னாடி போறதை இப்ப இது பண்ணணும், அவ்வளவுதானே. தடை பண்ணிடணும், அவ்வளவுதானே. இதா பண்ணிடுவோம். சரி, ஆனா அது வந்து நினைக்கிற மாதிரி வந்து ஈஸி கிடையாது. உனக்கே தெரியும், கிறிஸ்தவத்துல வந்து எவ்வளோ இருக்கிறதுலே எல்லாத்துக்கும் கூட அதிக வல்லமை வந்து ஏசப்பாக்கு தான் இருக்குன்னு உனக்கும் தெரியும். நம்மளை விட அதிக வல்லமை அவங்ககிட்ட தான் இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் ஏசப்பாலாம் இப்படி அழிக்க மாட்டான்னு சொல்லித்தான் நீ என்கிட்ட வார, இங்கிட்டு வார. ஆனா இப்பயும் நான் சொல்றேன், இது வந்து ரொம்ப நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதுதான். நீ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். என்ன நான் என்ன சொன்னாலும் பண்ணிடுவீங்களோ? சரி சரி சரி. எவ்வளோ ரூபானா? ரூபா இல்ல, ரூபா பிரச்சனை இல்லப்பா. இது வந்து நீ விளக்கரையம் கொடுக்கறது, நீ சாக்ரிஃபைஸ் பண்றது. ஆமா, நீ சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நான் சொல்றத பண்றியா? சரி, வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு 21 நாள், ஒண்ணும் இல்லை, 21 நாள் நைட்டு டெய்லி ஆஃபீஸ், என் ஆஃபீஸ் நைட்டு வா. நைட்டு 12 மணிலேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் நான் வந்து ஒரு ஸ்லோகன் சொல்றேன். அதை வந்து நீ வந்து அப்படியே சொல்லிட்டே இரு. அது மாதிரி நான் சபிக்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் நான் சொல்லித்தரேன், உனக்கு கத்துத்தரேன். அதை வந்து அவங்கள நினைச்சிட்டே அதை வந்து நீ அப்படியே அவங்ககிட்ட அந்த சாபமான வார்த்தைகள்லாம் நீ வந்து சொல்லு. 2 மணி நேரம் தொடர்ந்து டெய்லி 21 நாள் என் நைட்டு நீ என் வீட்டு என் ஆஃபீஸ்க்கு வந்துடுற. உனக்கு சப்போர்ட்டா நீ வரும்போது நிறைய அந்த சுண்டல், இந்த பொரி, அப்புறம் இந்த இது, இந்த மாதிரி அந்த பூஜை பொருட்கள் அந்த இதெல்லாத்தையும் நீ எடுத்துட்டு வர்ற. நீ டெய்லி நீ வரணும். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மிஸ் ஆனாதான். 21 நாள் மறந்துடாத, வந்துருவியா? உனக்காக நானும் வந்து 21 நாள் பக்கத்துல அந்த இதுல குளத்துல நான் தண்ணியில நிப்பேன் 2 மணி நேரம். நீ இங்க பக்கத்துல இதை சொல்லிக்கிட்டே இருக்க, அப்படின்னா தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நீ மட்டும் பண்ணனா, ஏன்னா உனக்கு அந்த அளவு நிறைய தெரியாது பாத்தியா. நானும் கூட சேர்ந்தாதான் அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும், ரொம்ப பவரா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஏற்கனவே அவங்க கொஞ்சம் பவர்ல உள்ளவங்க தான். அதனால வெளிச்சத்துல உள்ளவங்க நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர் ஏத்துனா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதனால நானும் வந்து ஒரு 21 நாள் உன் கூட தண்ணியில அங்க வந்து இருக்கேன். நீ வந்து இந்த ஸ்லோகனையும் அந்த சபிக்கிற வார்த்தை, இந்த சாபமான வார்த்தையும் மட்டும் 21 நாள். எத்தனை மணி? நைட்டு, பகல் கிடையாதுப்பா, நைட்டு. அதான் பவர்ஃபுல்லான நேரம். 12 மணில இருந்து 2 மணி வரைக்கும் 2 மணி நேரம் வந்துடுறியா? நாளையில இருந்து வச்சிருவோம், சரியா? இன்னையில இருந்தே வா, ரொம்ப துரிதமா இருக்கேப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. சரி, இன்னையில இருந்தே வந்துரு வந்துரு, என்ன நம்ம பண்ணிடுவோம், சரியா? மறக்காம வந்துருப்பா. ஜோசப்பும் வந்துரு. ஜோசப்புன்னு பேர் வச்சாலும் என்ன, வந்துரு வந்துரு, சரியா? சரி வைக்கிறேன்.
என்ன இப்படி ஒரு கனவு வந்திருக்கு, ஃபுல்லா ஞாபகம் வரல. இருந்தாலும் ஏதோ ஒரு பொம்பளை இருக்கா, ஊர்ல உள்ள ஜோசப் தெரியுறான், நம்ம வீடுன்னு சொல்றாங்க, 21 நாளுன்னு சொல்றாங்க, ஏதோ ஸ்லோகன் சொல்றாங்க, ஏதோ பிளான் பண்றாங்களே. சரி பாஸ்டர் மாட்ட சொல்லுவோம், இது ரொம்ப கொடூரமான கனவா இருக்கே, என்ன நம்மளே பல வருஷம் கழிச்சு இப்பதான் வீடு கட்டணும். சரி பாஸ்டமா கடிப்போம். ஹலோ பாஸ்டமா, நல்லா இருக்கீங்களா பாஸ்டமா? நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணேன். ஆமா ஆமா ஆமா, ரொம்ப இதா இருந்துச்சு பாஸ்டமா, அதுக்கு தான் அடிச்சு பார்த்தேன். சரி நீங்க பிஸியா இருந்தீங்களா, சரி அதான் விட்டுட்டேன்.
ஆமா, நீங்க சொல்லி கொடுத்தீங்கல்ல நம்ம ஆவியானவரை நம்மளே தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் ஜோம் பண்ணேன் பாஸ்டமா. நேற்று நைட்டு ஜோம் பண்ணிட்டு படுத்தேன். ஆவியானவரே எனக்கு ஏதாவது செய்யுங்க. அதாவது பாஸ்டமா, நான் போன வாரம் ஆராதனைக்கு வந்தேன், என்னால சரியா துதிக்க முடியல. அப்புறம் இந்த வாரம் என்னால சரியா prayer பண்ண முடியல. கொஞ்ச நாளாவே நான் ஒரு மாதிரி பின்வாங்கி தான் பாஸ்டமா இருந்தேன். அதனால நீங்க சொன்ன மாதிரி நேற்று அந்த வசனத்தை ரோமர் 8:26 அந்த வசனத்தை சொல்லிட்டு ஆவியானவரே என்னை ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டேன். தூங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு வெளிப்பாடு ஆண்டவர் தந்தாரு. என்ன அப்படின்னா, எனக்கு அப்ப வந்து கனவு நல்லா தெரிஞ்சு பாஸ்டமா. ஆனா எந்திரிச்சதுக்கப்புறம் எனக்கு ஃபுல் கனவு ரொம்ப ஞாபகத்துல இல்ல. இங்க என்ன ஞாபகத்துல இருக்குன்னா, எங்க ஊர்ல வந்து நாங்க வீடு கட்டினோம்ல பாஸ்டமா, உங்களுக்கு தெரியும்ல. அந்த வீடு பத்தி வந்து அங்க ஒரு பையன் இருக்கான், சொந்த பையன் தான், கொஞ்சம் தூர சொந்தம், ஜோசப்னு ஒரு பையன். அவன் வர்றான். ஒரு பொம்பளை மாதிரி இருக்கு, தலையில வந்து ரெட் கலர் துணி கட்டியிருக்கு. அது பார்த்தோன்னே மந்திரவாதி பொம்பளைன்னு தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஏதோ பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அவன் ஏதோ சொல்றான், அந்த வீடு வந்து வாங்கணும் அவங்களுக்கு வேணும்னு சொல்ற மாதிரி, அவன் அபகரிக்கிற மாதிரி கேக்குறான். ஆனா அப்புறம் வந்து இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, 21 நாள் நீ வந்து நைட்டு 12 to 2 வந்து இது பண்ணணும், ஏதோ ஸ்லோகன் சொல்லணும், அந்த பிள்ளை மேல சாபமா சொல்லணும், அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்றாங்க. அந்த அம்மாவும் ஏதோ தண்ணிக்குள்ள நிக்க போகுது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வார்த்தைகள் ஞாபகம் வருது பாஸ்டமா. மொத்தத்துல எனக்கு விரோதமா ஏதோ பண்ணணும்னு இந்த அம்மா ஐடியா கொடுத்துருக்கு. ஆமா பாஸ்டமா. அப்ப நல்லா சீன் வந்து நல்லா தெரிஞ்சுச்சு. இப்ப எந்திரிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய சீன் மறந்துடுச்சு. ஆனா மொத்தத்துல இதான் பாஸ்டமா அந்த அம்மா இப்ப சொன்னது, 21 நாள் நைட் வந்து 12 to 2 நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொன்னதுதான் பாஸ்டமா. ஓ, அப்படி சொல்றீங்களோ, சாக்ரிஃபைஸ் அதிகமா பண்ண சொல்லியிருக்காங்கன்னு. ஆமா பாஸ்டமா, 21 நாள் நைட்டு போய் ஒருத்தனை அழிக்கிறதுக்காக அவங்க 2 மணி நேரம் அவங்க பண்ணாங்கன்னா அப்ப எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. நான் நீங்க வச்ச நைட் ப்ரேயருக்கே நான் ஒரு நாள் வரைக்கே நான் திணற திணற திணறிட்டு இருக்கேன். உண்மையா பாஸ்டமா, ஒருத்தனை அழிக்கிறதுக்காக இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றாங்கன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஓ, அந்த வசனமா பாஸ்டமா? ஆமா, பரிசேயருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமா இருக்கணும்னு வசனம் இருக்கு. ஆமா. இருள்ல உள்ளவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க பாஸ்டமா. உண்மையா ஒரு மனுஷனை அழிக்கணும்னு எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. புரியுது பாஸ்டமா. அந்த வசனத்தின்படி இவங்க பரிசேயர்னு இல்லாட்டினாலும் அந்த ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த சாக்ரிஃபைஸ், அதாவது பரிசேயர் வேதப்பாரர்களை விட உங்க சாக்ரிஃபைஸ் அதிகமா இருக்கணும்னு சொன்னாரு. ஆமா, அதே மாதிரி இப்ப நான் வந்து என்ன பாஸ்டமா பண்ணேன், அவன் வந்து இப்ப 21 நாள் நைட்டு அங்க போய் என்னை அழிக்கிறக்கா பண்ணா நான் என்ன பாஸ்டமா பண்ணேன், எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க பாஸ்டமா. ஓ, அப்படி சொல்றீங்களா? 3 மணி நேரம் என்னை ஜெபம் பண்ண சொல்றீங்களா நைட்டு? அட்லீஸ்ட் 2.5 மணி நேரமா ஜெபம் பண்ண சொல்றீங்களா கரெக்டா அந்த டைமு? ஆமா, எனக்கு ரொம்ப ஆச்சரியம் பாஸ்டமா. ஆண்டவர் பாருங்களேன், டைம் கூட அவன் இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லியிருக்கான் பாஸ்டமா. அந்த கனவுல அப்படி வருது பாஸ்டமா, இன்னையில இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம், இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறான். நேத்து நைட் ஆரம்பிச்சாங்களா இல்ல இன்னைக்கு நைட் தான் ஆரம்பிக்க போறாங்களா எனக்கு தெரியல.
சரி ஓகே பாஸ்டர்மா, நீ சொன்ன மாதிரி நான் உண்மையா அவங்களே ஒருத்தனை அழிக்கிறக்காக அவங்க அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது நான் நிச்சயமா எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என்னுடைய பிற்கால சந்ததிக்காகவும் நான் நிச்சயமா சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். நான் நிச்சயமா 12 டு ஒரு 2:30 இல்லைன்னா 3, எனக்கு நல்லா இது இருந்துச்சுன்னா ரொம்ப தூக்கம் வந்தா 2:30க்கு படுத்துடுறேன். அப்படி இல்லைன்னா 3 மணி வரைக்கும் நான் கண்டிப்பா ஜெபம் பண்றேன் பாஸ்டர்மா. ஓகே பாஸ்டர்மா, ஓகே பாஸ்டர்மா. ரொம்ப டயர்டா இருக்குப்பா, கொஞ்ச நேரம் தூங்குவோம். மத்தியான நேரம் தூங்கக்கூடாதுதான், சரி இருந்தாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏசப்பாவே மத்தியான நேரம் கப்பல்ல படுத்து தூங்கினார், நம்மளும் தூங்குவோம் கொஞ்ச நேரம்.
ஹலோ ஜோசப்ப, என்னப்பா 25 நாள் ஆச்சு. என்ன நீ எனக்கு தெரியுது நீ என்ன கேக்குறேன்னு. 21 நாள் பண்ணி என்ன பிரயோஜனம்னு கேக்குறியோ? எப்பா நீ கேக்குறதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனா நம்ம 21 நாள் நம்ம பண்ணது வந்து அவங்களுக்கு எப்படியா இன்ஃபர்மேஷன் போயிருச்சு. அதனால அதை விட அவங்க அதிகமா வந்து பெரிய பவர்ல, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பவருக்காக தான் நானும் கூட சேர்ந்து உன்னோட இருந்தேன், உன்னோட இதுக்காக தான் நானும் இருந்தேன். பாத்தியா, நீ என்ன தப்பு சொல்லாதப்பா, உன்னோட இதுக்காக தான் நானும் இருந்தேன். பாத்தியா? ஆனாலும் அது வந்து எப்படி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கு ஆவியானவர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அப்படியே காமிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து இப்ப நம்ம போன்ல பேசுற கூட ஆவியானவர் அங்க காமிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த பிள்ளை உஷாராயிருச்சு. சரி, அதனால அவங்க இப்போதைக்கு வந்து நம்ம அவங்கள தொட முடியாதுடா ஜோசப்பு. நீ வேணா நீயும் நல்லா ஜோம் பண்ணி நீ அதே ஆவியானவர்கிட்ட வேணா ஒரு டைம் கேட்டு பாரேன். ஏன்னா இப்போதைக்கு அவங்கள தொட முடியாது, சரியா? அவங்கள்ட்ட இதை இப்போதைக்கு நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளை விட பவர்ஃபுல்லா அவங்க மாறிட்டாங்க. நான் சொல்றேன், நீ உங்களை நம்பிதான் வந்தேன், நீ சொல்லு கேட்கறதெல்லாம் புரியுதுப்பா. ஆனா நம்மளை விட பவர்ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அவங்களுக்கு தான் நிறைய பவர் இருக்குன்னு. இருந்தாலும் அப்பனே நீ அதே மாதிரி அந்த பவரை போய் வாங்கிக்கோ. என்ன நீ ஆளை விட்டுரு, எதுக்கு நீ எனக்கு கத்துற, என்ன நீ ஆளை விட்டுரு? நான் தான் சொல்லிட்டேன்ல அவங்களுக்கு தான் பவர் அதிகம்னு, போய் அங்க போய் வாங்கிக்கோ போ. என்ன விட்டுருப்பா, நான் இந்த விளையாட்டுக்கு வரல, நீ என்ன இனிமே என்கிட்ட வராத இங்க. ம் ம்.
சே, என்ன இப்படி ஒரு கனவு வந்திருக்கு. உண்மையா ஆண்டவர் பெரியவர், சத்துருக்களுடைய பாளையத்துல நடக்கிறதெல்லாம் நமக்கு காண்பிக்கிறான்னா எவ்வளவு பெரிய ஆண்டவர். முதல்ல இந்த விஷயத்த பாஸ்டமாட்ட சொல்லுவோம். பாஸ்டமா, பிரைஸ்லார்ட் பாஸ்டமா. பாஸ்டமா, உண்மையாமே நம்ம ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், நம்ம விசுவாசத்தை கனப்படுத்துற ஆண்டவர் பாஸ்டமா. என்ன நடந்துச்சுன்னா, நான் நேற்று வந்து தூங்கினேன் பாஸ்டமா. நீங்க சொன்னீங்களா அந்த 21 டேஸ் அப்ப ஆண்டவர் வெளிப்படுத்துனா நீங்களும் அதே மாதிரி நீங்க போராடி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அது வந்து ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான் பாஸ்டமா முடிஞ்சு. அந்த கனவு வந்து 21 டேஸ் முடிஞ்சு. நானுமே நீங்க சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு 2.5 2.25 மணி நேரம் அந்த நைட் டைம் 12 டு அந்த பையன் அந்த கனவுல சொன்ன மாதிரியே 12 to 2.15 இல்ல 12 to 2:30 வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணேன் பாஸ்டமா. ஏன்னா அவங்களே அவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது நம்ம அதை விட ஒரு படி அதிகமா சாக்ரிஃபைஸ் பண்ணணும்ல. அதனால நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு புரிஞ்சு பாஸ்டமா.
இப்ப என்ன கனவுல வருதுன்னா, அந்த பொம்பளை வந்து திருப்பி வந்து அந்த பொம்பளையும் அவனும் வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, இப்ப எனக்கு இது முடிஞ்சு ஒரு 25 நாள் ஆச்சு பாஸ்டர்மா, நான் முடிஞ்சு ஒரு 4 நாள் ஆச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொம்பளையால இனி பண்ண முடியாது, நம்ம பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு, அவங்களுக்கு தான் வெற்றி, அந்த மாதிரி நீ சொன்னதை அப்படிலாம் வீடெல்லாம் உனக்கு பறிச்சு தர முடியாது, ஆண்டவர் அவங்க பக்கத்துல இருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு பாஸ்டர்மா. ஆமா பாஸ்டர்மா, ஆவியானவர் பெரிய ஜெயத்தை கொண்டு வந்திருக்காரு. ஆமா பாஸ்டர்மா, அந்த வசனம் இப்பதான் புரியுது. வெள்ளம் போல் சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமா கொடியேற்றுவார்னு சொல்ற வசனம் எனக்கு இப்பதான் புரியுது பாஸ்டர்மா. எனக்காக prayer பண்ணிக்கோங்க பாஸ்டர்மா. ஓகே பாஸ்டர்மா, வைக்கிறேன் பாஸ்டர்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையா. நம்ம ஒரு விஷயத்த வைராக்கியமா, அதாவது இந்த ஒரு வசனம் சொல்லுவாங்களே, தேவனுடைய ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறாங்க. சத்ருட்ட இருந்து ஒரு விஷயத்த பலவந்தமா பெற்றுக்கொள்வது எவ்வளோ இதா இருக்கு பா. இந்த உலகத்திலேயே பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறதாம்ப்பா. Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இப்ப வந்து நம்ம பார்த்தோம் எப்படிலாம் வந்து சத்ரு வந்து கிரியை செய்யறாங்க, சத்ருக்கள் வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு எக்ஸ்ட்ரீம்க்கு போறாங்க. நம்ம அந்த யோபுல கூட அடிக்கடி நம்ம படிப்போம்ல, தந்திரக்காரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாத படிக்கு கர்த்தர் அவர்களுடைய உபாயங்களை அபத்தமாக்குகிறார்.
காரியத்தை முடிய கூடாதபடிக்கு அவர்களுடைய வாயத்தை அபத்தமாக்குகிறார்.
இப்ப நீங்க ஒரு சில பேருக்கு இதனுடைய எக்ஸ்ட்ரீம்லாம் தெரியும், அதுல இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்து வெளியே வந்திருப்பாரு. யோபு 5:12 இருக்கு, அது படிச்சுக்கோங்க. 13 வசனத்திலே இருக்கு, அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார், திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். ஒரு சில மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை கீழே தள்ளுறதுக்கு ஆலோசனை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரெயின் இருக்காது. ஆனா இவங்க போற அந்த இருள்கிட்ட இருந்து வாங்குற ஆலோசனை வந்து ஸ்ட்ராங்கா ஆலோசனை வாங்குவாங்க. வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ஒருத்தனை அழிக்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அவ பண்ணும்போது நம்ம வந்து தூங்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப 21 நாள் வந்து இப்ப இந்தியாவுக்கு விரோதமா பாகிஸ்தான் வருதுன்னு வைங்களேன், நிச்சயமா அந்த நேரத்துல இந்தியா தூங்கிட்டு இருக்க கூடாது, அது தூங்க கூடாது, ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணும். இப்ப நமக்கு விரோதமா சத்ரு 21 நாள் யுத்தம் பண்றான்ற அந்த விஷயத்த ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துறான்னு வைங்களேன், அதுக்கப்புறமும் நம்ம தூங்குறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான்.
தெரிஞ்சிருச்சு, தெரிவிக்கப்படுத்திட்டார் அப்படின்னா
அப்ப நம்ம வந்து நம்ம அதை விட்ட பயங்கரமான ஒரு எதிர்த்தாக்குதல் போடும்போது மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்.
இந்த இடத்துல அநேகர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சத்துரு தன்னோட போராடுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நிறைய பேர் அசால்ட்டா வந்துருவாங்க.
ஊழியர்கள் இன்னும் நீங்க கொஞ்சம் ஜெபத்துல இருங்க, உங்களுக்கு விரோதமா சத்துரு ஏதோ ஒண்ணு போராடுறான் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அசால்ட்டா இருந்துருவாங்க. அந்த மாதிரி அசால்ட்டா இல்லாம நம்மளும் எதிர்த்தாக்குதல் போடும்போது மட்டும்தான் இந்த ஆவிக்குரிய உலகத்துல நம்ம ஜெயிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா வந்து நீங்க தொடர்ந்து இப்ப வர வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்து ஆவிக்குரிய உலகத்தை பத்தி உங்களுக்கு புரியும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு நாங்க சொன்னதான இந்த சத்தியமும் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். முக்கியமா அநேக கிறிஸ்தவர்களுக்கும் இயேசுவை அறிந்ததான ரட்சிக்கப்பட்டதான அநேகருக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இதுலதான் குழப்பத்துல அறியாமையில தான் இருக்காங்கன்னு சொல்லணும். சோ இந்த ரெவலேஷன் அவங்களுக்கு போய் சேரும்போது நிச்சயமா அவங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.